வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னக்கூட்டி நம்ம பார்த்த வீடியோவில் வந்து ஐம்பது வாட்ஸ் பேனல் வந்து உங்களுக்கு எப்படி கனெக்ஷன் கொடுக்கணும், எப்படி so solar charge control line பண்ணணும், பேட்டரி எப்படி கனெக்ஷன் பண்ணணும் அப்படின்ற நம்ம இதுக்கு முன்னக்கூட்டி உள்ள வீடியோவில் பார்த்தோம். இப்போ வந்து லைவ் டெஸ்டிங் நம்ம பண்ண போகிறோம். அதாச்சும் நம்ம வீட்டு மாடியில் வச்சு உங்களுக்கு வெயில் பார்த்தீங்கன்னா நல்லா சுல்லுன்னு ஒரு பன்னிரெண்டு மணி இருக்கும், நல்லா வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்குது. இந்த டயத்தில் வந்து உங்களுக்கு வந்து இதில் அந்த பேனல்லேருந்து அவுட்புட் எவ்வளோ கிடைக்கி அப்படிங்கிறத மல்டிமீட்ரு போட்டு பார்ப்போம். அதுக்கப்புறம் டேரெக்டாக பேனல்லேருந்து வர வோல்டேஜையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு கண்ட்ரோலில் லைன் கொடுத்து பேட்ரி சார்ஜ் பண்ணி பார்ப்போம், எப்படி சார்ஜ் ஆகுது அப்படின்ட்டு நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிக்கேன். நான் காட்டின அதே மாதிரி தான் இதுக்கு முன்னக்கூட்டி போட்டிருந்த அதே வீடியோ மாதிரி தான் லைன் எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத நான் இதுக்கு முன்னக்கூட்டியே நான் உங்கள்கிட்ட சொன்னேன். அதே லைனு தான் இதுலேயும் கொடுக்கணும். உங்களுக்கு லைனில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. பேனல் எத்தனை வாட்ஸு கண்ணா அதாச்சும் கண்ணாடி சோலார் கண்ணாடி எத்தனை வாட்ஸு போட்டாலும், பேட்ரி எத்தனை கெப்பாசிட்டி எத்தனை ஆம்ஸ் கெப்பாசிட்டி போட்டாலும் உங்களுக்கு கனெக்ஷன் எல்லாம் ஒரே கனெக்ஷன் தான் வரும். நான் அதை உங்களுக்கு லைவ் டெஸ்ட் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், நம்மகிட்ட இருக்க பொருளை பாருங்கள். சோலார் சார்ஜ் கண்ட்ரோல் வச்சுருக்கேன். பேட்ரி ஐம்பது வாட்ஸு நான் உங்கள்கிட்ட காமிச்ச ஐம்பது வாட்ஸு பேனலு. அதுபோக உங்களுக்கு மீட்ரு வச்சுருக்கேன், அவுட்புட் எவ்வளோ வருது அப்படின்ட்டு பார்க்கறதுக்கு மீட்ரு. அதுபோக டூல்ஸ் இருக்குது. இதை வச்சு நம்ம வந்து லைன் கொடுத்து அவுட்புட்டை வந்து எப்படி வருது, பேட்டரியில் எப்படி சார்ஜ் ஆகுது, இந்த டிஸ்பிளேயில் வந்து வேல்யூ எப்படி காமிக்கி, அதாச்சும் சோலார் சார்ஜ் கண்ட்ரோல் இந்த டிஸ்பிளேயில் வேல்யூ எப்படி காமிக்கி அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்கணும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும், அப்படின்னா தான் உங்களுக்கு நான் சொல்கிறது எல்லாமே புரியும். லைன் வந்து மாற்றி கொடுத்துடக்கூடாது. இதில் முக்கியமானது என்ன அப்படின்னா ப்ளஸ் மைனஸ் ஒயரு. இந்த வீடியோவில் பார்க்கும்போது நான் உங்களுக்கு பேசிக்காக ஒரே கலர் ஒயர் தான் போட்டிருப்பேன். ஆனால் இண்டிகேட் நமக்கு எனக்கு இது தெரியும் அப்படிங்கிறதுனால எனக்கு இண்டிகேட் பண்ணிக்கிடுவேன். உங்களுக்கு நீங்கள் தனியாக போட்டு பண்ண போகிறீங்க அப்படின்னா ப்ளஸ் மைனஸுக்கு கலரை மாற்றி ஒயர் போட்டுக்கோங்க, இல்லைனா டேப் அடித்து ஒயர் லைன் கொடுத்துக்கோங்க. ப்ளஸுக்கு வந்து டேப் அடிச்சுக்கோங்க, மைனஸுக்கு வந்து எம்டியாக விடுங்க. இதை நீங்கள் கரெக்டாக பண்ணணும். உங்களுக்கு அவுட்புட் லைன்லேயும் ப்ளஸ் மைனஸ் மாறக்கூடாது, இன்புட்லேயும் மாறக்கூடாது, பேட்டரிலையும் மாறக்கூடாது. அப்படி இருந்தால் தான் சார்ஜ் ஆகும், நம்ம கொடுத்துருக்க லைனும் ப்ராப்பராக இருக்குன்னு அர்த்தம், பொருளும் எந்த ஒரு ஃபால்ட்டும் ஆகாது. இப்போ நான் உங்களுக்கு கனெக்ஷன் கொடுக்கேன், அதை இந்த வீடியோவில் காமிக்க எப்படின்ட்டு எப்படி சார்ஜ் ஆகுதுன்னு பாருங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்க்க போகிறது வந்து பேனல். பேனல்லேருந்து டேரெக்டாக கனெக்ஷன் கொடுக்காம பேனல்லேருந்து டேரெக்டாக அவுட்புட்டு எவ்வளோ தருது இந்த வெயிலுக்கு, இந்த சூரிய ஒளிக்கு வந்து நம்ம மாடியில் வச்சு டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். லைவ் டெஸ்ட்டாக பார்க்க போகிறோம். பாருங்கள், மல்டிமீட்டரில் டிசியில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. டிசி இருபது வோல்ட்டுக்கு மேலே ஏதாச்சும் இரநூறு வோல்ட் செட் பண்ணி வச்சுக்கிட்டு இப்போ ப்ளஸ் மைனஸில் பேனலில் கொடுங்குறோம். இப்போ நான் ப்ளஸ் மைனஸ்லாம் கரெக்டாக கொடுக்குறேன். ப்ளஸ் மைனஸ் மாறாமல் கொடுக்கணும். இப்போ நான் உங்களுக்கு அதை டிஸ்பிளே பக்கத்தில் காமிக்கணும் அப்படிங்கிறதுனால அந்த கம்பியில் உங்களுக்கு முறுக்கி நான் உங்களுக்கு அதாச்சும் ஒயரில் அந்த ஒயரில் வந்து அந்த பின்னை முறுக்கி உங்களுக்கு பக்கத்தில் வச்சு டிஸ்பிளே வந்து பக்கத்தில் வச்சு காட்டினா தான் எத்தனை வோல்ட் வருதுன்னு க தெரியும். அதனால் உங்களுக்கு அதை முறுக்கி நான் காமிக்க போகிறேன். பாருங்கள், சும்மா ஒரு பேசிக்காக உங்களுக்கு டெஸ்ட் பண்ணதுக்காண்டி சும்மா பேசிக்காக வச்சு விடுதேன். இப்போ பாருங்கள், ஓரளவு ப்ளஸ் மைனஸ் கரெக்டாக கொடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பதினேழு வோல்ட்டு, அதாச்சும் பதினேழு புள்ளி மூணு வோல்ட்டு, பதினேழு புள்ளி அஞ்சு வோல்ட்டு உங்களுக்கு அவுட்புட்டு வந்துக்கிட்டு இருக்குது.
தெரியுதா நம்பரு?
அதாச்சும் டேரெக்டாக வெளிச்சத்தில் அந்த சூரிய ஒளியில் நம்ம சார்ஜ் கண்ட்ரோல் எதுவுமே கொடுக்காம பேனல்லேருந்து வரக்கூடிய அவுட்புட் மாத்திரம் பதினேழு வோல்ட் பதினெட்டு வோல்ட்டுக்கிட்ட நமக்கு கிடச்சிக்கிட்டு இருக்குது.
கட் பண்ணி.
அப்படியே சேர்த்து நம்ம ஊர் லொக்கேஷனை பார்த்துக்கோங்க எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இதான் நம்ம ஊர் லொக்கேஷன், நல்ல நேச்சரான லொக்கேஷன். இதை பார்த்து நீங்கள் ஊர் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். லொக்கேஷன் இதான் நம்ம ஊர் அவுட்டர் லொக்கேஷன் பாருங்கள், நல்லாயிருக்கும் பார்க்க. இப்போ வாங்க நம்ம டாபிக்குள்ளே போகும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சோலாரில் உள்ள அவுட்புட் பார்த்தா எத்தனை வருது அப்படின்ட்டு. இப்போ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா டேரெக்டாக இப்போ சார்ஜ் வந்து நம்ம கனெக்ட் எதுவும் பண்ணாமல் பேட்டரியில் எவ்வளோ சார்ஜ் இருக்குன்னு பார்க்க போகிறோம். மீட்டரில் பார்க்குறங்க, ப்ளஸ் மைனஸ் பேட்டரியில் கொடுக்கேன். மீட்ரு மீட்ரு கம்மி மீட்டரில் பார்த்தீங்கன்னா ஆறு புள்ளி அஞ்சு இந்த வோல்ட்டு தான் இருக்குது, குறைவான வோல்ட்டு தான் இருக்குது. நம்ம அதை சோலார் சார்ஜ் கண்ட்ரோலில் கொடுக்க போகிறோம். கொடுத்து சார்ஜ் எப்படி ஆகுது அப்படின்ட்டு பார்க்க போகிறோம். இப்போ நம்ம கனெக்ஷன் கொடுக்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம பேனலில் வந்து சோலார் சார்ஜ் கண்ட்ரோலில் லைன் கொடுப்போம். நான் உங்களுக்கு இதுக்கு முன்னூட்டி காட்டின ஒயரிங் மாதிரி தான் பேட்ரி ஃபஸ்ட்டு கொடுக்கணும். பேட்ரி உள்ள ப்ளஸ்ஸை சோலார் கண்ட்ரோல் உள்ள பேட்ரி ப்ளஸில் கொடுக்கணும். கொடுத்து நல்லா டைட் பண்ணிக்கணும். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா பேட்ரி மைனஸ், பேட்ரி மைனஸை சோலார் சார்ஜ் கண்ட்ரோலில் பேட்ரி மைனஸில் கரெக்டாக கொடுக்கணும். கொடுத்து லாக் பண்ணணும். நல்லா டைட்டாக லாக் பண்ணிக்கோங்க. நல்லா டைட்டாக லாக் பண்ணால் தான் லூஸ் கான்டாக்ட் ஆகாது. நல்லா டைட்டாக லாக் பண்ணிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பேட்டரியை வந்து நம்ம சோலார் சார்ஜ் கண்ட்ரோலில் லைன் கொடுத்துட்டோம். இப்போ அடுத்து கண்ணாடியை கொடுக்க போகிறோம். சோலார் பேனலில் உள்ள ப்ளஸ் மைனஸ் வந்து சார்ஜ் கண்ட்ரோலில் கொடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து சோலார் சார்ஜ் கண்ட்ரோலில் ப்ளஸ்ஸை கொடுக்க போகிறோம். இது ப்ளஸ்ஸு, ப்ளஸ்ஸை கொடுத்து லாக் பண்ணிக்கிறோம். இப்போ அடுத்து மைனஸ் கொடுக்கணும். இப்போ உங்களுக்கு சார்ஜ் கண்ட்ரோல் ஆன் ஆகிட்டு சார்ஜ் ஆகிக்கிட்டு இருக்குது. இப்போ நான் காமிக்க உங்களுக்கு டிஸ்பிளேவை லூஸ் கான்டாக்ட் ஆகுது. நான் டைட்டாக லாக் பண்ணிக்கிறேன்.
உங்களுக்கு Live Test காமிச்சிக்கிட்டு இருக்கேன். இதே கனெக்ஷன் தான் நீங்கள் கொடுக்கணும். இதே மாதிரி கொடுத்தா போகிறோம். பாருங்கள், ஆன் ஆகிட்டு பேட்டரி வந்து லோவில் இருக்குது. நான் உங்களுக்கு டிஸ்பிளேல காமிக்கேன். பார்த்தீங்க அப்படின்னா பேனல்லேருந்து வர லைனை வந்து சோலார் சார்ஜ் கண்ட்ரோலில் சோலார் பேனல் சிம்பிளில் நம்ம லைன் கொடுத்துக்கணும். ப்ளஸ் மைனஸ் மாறாமல் கொடுக்கணும். அடுத்து சோலார் சார்ஜ் கண்ட்ரோலில் பேட்டரி இருக்கும். பேட்டரியில் பேட்டரி லைனை கொடுக்கணும். ப்ளஸ் மைனஸும் அதே மாதிரி மாறாமல் கொடுக்கணும். அடுத்து லோடு லோடு நம்ம இப்போ யூஸ் பண்ண வேண்டாம். உங்களுக்கு சார்ஜ் ஆகிறத மாத்திரம் அப்போ லைவ் டெஸ்ட்டில் காமிக்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெயில் ஒரு ஒரு மணி இருக்கும். நல்லா வெயில் உரைச்சி அடிச்சிக்கிட்டு இருக்குது. சூரிய ஒளி நல்லா படுது. இந்த டயத்தில் நான் உங்களுக்கு லைன் கொடுத்து டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ பாருங்கள், சோலார் சார்ஜ் கண்ட்ரோல் ஆன் ஆகிட்டு இப்போ எத்தனை சார்ஜ் ஆகிக்கிட்டு இருக்குன்னா, எத்தனை வோல்ட்டில் பேட்டரி சார்ஜ் ஆகுதுன்னா பதினாறு பதினாறு பாயிண்ட்டு அந்த பதினாறு புள்ளி ரெண்டு ஒன்று இந்த மாதிரி இந்த மாதிரி வோல்ட்டில் சார்ஜ் ஆகிக்கிட்டு இருக்குது. பேட்ரி பார்த்திங்கன்னா பன்னெண்டு வோல்ட்டு. சார்ஜ் வந்து உங்களுக்கு பூஸ்டிங்கில் ஆகும். பதினஞ்சு வோல்ட்டு பதினாலு வோல்ட் அப்படின்னு ஆகும். அப்படின்னா தான் பேட்ரி சார்ஜ் ஆகும். அதனால் சோலார் சார்ஜ் கண்ட்ரோல் வந்து உங்களுக்கு கரெக்டாக அது பூஸ்ட் பண்ணுற லெவலுக்கு சார்ஜ் ஏற்றிக்கிட்டு இருக்கும் பேட்டரிக்கு. பாருங்கள், என்னெல்லாம் அதில் சிம்பிள் காமிக்குன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து சோலார் பேனல் கனெக்ட் பண்ணிட்டோம். அந்த சோ சோலாரு பேனல் சிம்பிளை காமிக்கி, அடுத்து அதிலேருந்து சார்ஜ் ஆகுது அப்படிங்கிற சிம்பிளை காமிச்சிக்கிட்டு இருக்குது. அடுத்து பேட்ரி வந்து நம்ம லோ வோல்ட்டில் இருக்குது. நம்ம யாருக்குலேயே செக் பண்ணி பார்த்தோம், ஆறு வோல்ட்டில் தான் இருக்குது. அதனால் லோவாக தான் இருக்குது. அதனால் அதுவும் சார்ஜ் ஆகிக்கிட்டு இருக்குது. லோடு கொடுக்கல. லோடு கொடுத்தோம் அப்படின்னா இங்கே லோடு சிம்பிள் வந்துடும். பாருங்கள், சார்ஜ் ஆகிட்டு இருக்குது. இதே கனெக்ஷன் தான் உங்களுக்கு லைவ் டெஸ்ட் காமிச்சிருக்கேன். நம்ம சேனலை சோலார் சம்மந்தப்பட்ட எல்லா வீடியோவும் வந்துக்கிட்டு இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். எதுவும் டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்டில் கேளுங்க. உடனே உங்களுக்கு அடுத்து அதுக்குள்ளே டவுட்டுக்குள்ளே வீடியோவும் வரும். அப்படி இல்லைங்க பட்சத்தில் உங்களுக்கு ஆன்சர் அதுக்குள்ளே பதில் என்னவோ அது கமெண்டில் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் நான் மாட்டியிருக்கேன். அதில் ஒரு பேனல் எடுத்து தான் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணதுக்காண்டி ஒரு பேனல் எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த செட்டப் வந்து நம்ம வீட்டில் நான் மாட்டியிருக்கேன். இது மொத்தம் வாட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா முந்நூறு வாட்ஸ். அதாச்சும் ஐம்பதில் ரெண்டு பேனல் கிடக்கு, நூறில் ரெண்டு பேனல் கிடக்கு. மொத்தம் சேர்த்தா முந்நூறு வாட்ஸ். அதாச்சும் பேனல் பண்ணி கொடுத்துருக்கேன். முந்நூறு வாட்ஸ் பேனல் வந்து இதில் கிடக்கு. பாருங்கள், சேனல் அடித்து நான் அதிலே வச்சுருக்கேன். இப்போ இந்த கேப்பில் உள்ள பேனலை தான் நம்ம எடுத்திருக்கோம். பாருங்கள், முந்நூறு வாட்ஸ் நான் சேனல் அடித்து நம்ம வீட்டு மச்சியில் வச்சுருக்கேன். இப்போ இதுலேயே நான் உங்களுக்கு ஸ்டார்ட்டாக நம்ம வீட்டுக்கு தேவையான லைட்டிங் வச்சுருக்கோம். ஒரு பேட்ரி மேலேயே தூக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கலாம், எல்லோரும் உள்ளே வைப்பாங்க. நான் உள்ளே தான் வச்சுருந்தேன். இப்போ கொஞ்சம் சும்மா ஒர்க்கிங் இல்லாமல் கொஞ்ச நாள் கிடந்துச்சு. அதனால் ஒரு பேட்டரியை மேலே வச்சு ஒரு நாலு பல்புக்கு மாத்திரம் டிசி பல்புக்கு மாத்திரம் லைன் கொடுக்கக்காண்டி சோலார் மேலே அந்த கைப்பிடி செவருலேயே நான் அந்த நாற்பது ஆம்ஸ் பேட்டரியை தூக்கி வச்சுருக்கேன். உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸ் நல்லா தான் இருக்குது பாருங்கள். சேனல் அடித்து வச்சுருக்கேன். சார்ஜும் நல்லாயிருக்கும், லைட்டும் நல்லா தெளிவாக எரியும். சோலார் சார்ஜ் கண்ட்ரோலில் பாருங்கள். இதுக்கு யூடிஎல் போட்டிருக்கேன் நான். சர்வுக்குள்ளே வச்சு ஏன் போட்டிருக்கோம்னா மழை தண்ணி எதுவும் படக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி சர்வுக்குள்ளே வச்சு போட்டிருக்கேன் பாருங்கள். வேல்யூ உங்களுக்கு சரியாக தெரியுதான்னு தெரில. சார்ஜ் ஆகிக்கிட்டு இருக்குது. லோடு கெப்பாசிட்டி எல்லாமே அதில் டிஸ்பிளேல வந்துக்கிட்டு இருக்குது. இப்படி தான் இது பேசிக்காக நான் போட்டுட்ருக்கேன். நம்ம பழைய வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த பேனல் செட்டப்பு என்னெல்லாம் லோடு யூஸ் பண்ணணும் வீட்டில் அப்படிங்கிற வீடியோவையும் நான் எடுத்து போட்டிருக்கேன். பழைய வீடியோவில் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ப்ளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா சோலாருங்க ஆப்ஷன் ஃபோல்டர் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா எல்லா வீடியோ இருக்கும். அதில் இந்த செட்டப்புக்குள்ளே லோடு எல்லாமே நான் அதில் தூக்கி போட்டிருக்கேன். என்னென்ன லோடு யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள் போய். நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இது வரைக்கும் லைவ் டெஸ்ட்டு, அதாச்சும் லைவ் டெமோ மாதிரி உங்களுக்கு நான் இதுக்கு முன்னாடி காட்டின வீடியோக்களில் உங்களுக்கு வந்து சோலார் பேனல் வந்து எப்படி கனெக்ஷன் கொடுக்கணும், சோலார் சார்ஜ் கண்ட்ரோல்னால் என்ன, பேட்டரி எப்படி கெப்பாசிட்டி அப்படிங்கிறதெல்லாம் லைன் கொடுத்து உங்களுக்கு அதில் உள்ள டீட்டெயிலும் ஃபுல்லாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லியிருந்தேன். அடுத்து நான் உங்களுக்கு லைவ் டெஸ்ட்டும் போடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன், எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத நம்ம வீட்டு மச்சியில் வச்சு அதையும் உங்களுக்கு லைவ் டெஸ்ட்டு இப்போ இந்த வீடியோவில் எடுத்து நான் போட்டுட்டேன். உங்களுக்கு இதே மாதிரி பயனுள்ள வீடியோக்கள் ஃபுல்லாமே சோலார் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் அனைத்துமே நம்ம சேனலில் வரும். சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. சந்தேகம் ஏதாச்சும் ஒரு உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, குயிக்காக உங்களுக்கு ஆன்சர் அதுக்கு நான் பண்ணிடுவேன். அப்படி இல்லைன்னா அதுக்கு தனியாக எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி தனி வீடியோவும் நம்ம எடுத்து போடுவோம். நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். பாய் பாய் பாய்.